நம்முடைய பாடல் பெற்ற தலங்களில் மிக முக்கியமாக விளங்குகின்ற தலங்கள் அட்ட வீரட்டான தலங்கள். வீரட்டானம் என்பது சாமி செய்த வீர செயல்களை பற்றி காட்டுவது. அந்த வகையில் திருக்கடவூர் காலனை சம்ஹாரம் செய்தது, திருப்பறியலூர் தக்கனுடைய வேள்வியை எடுத்தது தடுத்தது, கண்டியூர் பிரம்மனுடைய சிரசை கொய்தது. இப்படி எட்டு தலங்களில் எட்டு வரலாறுகள் வீர செயல்கள் நடைபெற்றிருக்கிறது. பூமன் சிரம் கண்டி அந்தகன் கோவல் புறம் அதிகை மாமன் பரியல் சலந்தரன் விற்குடி மா வழுவூர் காமன் குறுக்கை இயமன் கடவூர் இக்காசினியில் தேமன்னு கொன்றையும் திங்களும் சூடி தன் சேவகமே என்று தனிப்பாடல் காட்டுகிறது. அவ்வகையில் பரியலூர் என்கின்ற இந்த தலத்திலே தக்கனுடைய யாகத்தை அழித்து அவனை சிரசேதம் செய்த தலம் இந்த தலம். வீரபத்திரரை கொண்டு தக்கன் ஒரு தவம் இருந்து பார்வதி தேவி தனக்கு மகளாக வர வேண்டும் என்றும் அம்மகளை சிவபெருமானே திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றும் வரம் கேட்டான். அதை சாமி மரம் அருள அதன்படியே மகளாக பார்வதி தேவி அவதரித்து தாட்சியாயினி என்று அவளுக்கு பெயர். அதை இறைவன் மனங்கொள்ளுகின்ற போது தன்னுடைய காலிலே உலகத்துக்கெல்லாம் தலைவராக இருக்கின்ற சிவபெருமான் காலில் விழ வேண்டும் என்று அவனுடைய ஆணவம் இருந்தது. இதை அறிந்த சிவபெருமான் மணக்கோலத்தில் வந்து அம்மையை கைப்பற்றி உடனடியாக கைலாயம் சென்று விட்டார். அவருக்கு வணங்கவில்லை. அதனால் கோபம் கொண்டு அபிசார வேள்வி நடத்தினார். அதை பல தேவர்களும் வந்து அவிர்வாகம் உண்டார்கள். அப்போது வீரபத்திரர் அழைத்து அம்மையை போய் தான் கேட்டு வருகிறேன் என்று சொன்னார். நீ போனால் உன்னை அவமானப்படுத்தி விடுவான் என்று சாமி தடுத்தும் மீறி வந்தால் அதே போன்று அவமானப்படுத்திய போது சாமியிடம் பிரார்த்தனை செய்ய வீரபத்திரர் மூலமாக சிரசேதம் செய்யப்பட்டது. அந்த சிரமானது யாகத்திலே விழுந்தது. அப்போது வேதவல்லி என்ற தக்கணனுடைய மனைவி வந்து இறைவனிடம் தன்னுடைய கணவனை மீட்டு கொடுக்க வேண்டும் என்று கேட்கிறார். அப்போது அவர் எங்கே தலை இருந்தால் எடுத்து வா என்று சொல்கின்ற போது பக்கத்திலே ஒரு ஆட்டினுடைய தலை மட்டும்தான் இருந்தது. அந்த ஆடு விடை பொறுத்து இறைவனிடம் கேட்டது. ஆட்டுத்தலையில் இருந்த தக்கன் மே மே என்று சொன்னால் வேண்டும் என்றும் என்று பொருள். உலக நன்மைக்காக நானூற்றி சொச்சம் ப வரங்களை இந்த தலத்திலே வேண்டுகின்றான். சஞ்சமே மயச்சமே பிரியஞ்சமேனு காமச்சமே காமச்சமே என்று சொல்லுகின்ற மே மே என்று வருகின்றதெல்லாம் வேண்டும் வேண்டும் என்று பொருள். இந்த உலக நன்மைக்காக எது எதெல்லாம் இயற்கையாகவோ செயற்கையாகவோ எல்லாம் வேண்டுகிறார். அதை போன்று இந்த தலத்திலே நாம் எல்லோரும் எதை வேண்டுமானாலும் பிரார்த்தனை செய்தால் உடனடியாக கிடைக்கின்ற தலம் இந்த தலம்.